ஆ ச கந்தன் அவர்கள் திருவொற்றியூர் சென்னையிலிருந்து. வாருங்கள் கவிஞர் கந்தன்.
சிந்தனை விரியட்டும் என்ற தலைப்பில் கவிதைக்களம் நிகழ்ச்சியில் ஜெர்மனி தமிழருவி வானொலி இயக்குனர் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் சென்னை திருவொற்றியூரில் இருந்து மருத்துவ பாவலர் ஆ ச கந்தன் வழங்கும் கவி வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் கந்தன்.
வணக்கம் அம்மையே.
வணக்கம் கந்தன் ஐயா.
இன்றைய தலைப்பு சிந்தனை விரியட்டும். சிந்தித்தல் மனிதருக்காம் சிறப்பு பண்பாம். தீமை நீங்க ஆராய்ந்த செயலே சிறப்பாம். எந்நிலைத்தும் தெளிவுற்றே கடமை செய்வீர். இல்லாக்கால் இன்னலிலே திண்ணம் வீழ்வீர். முந்தைய நாள் சிந்தனையில் தவறும் இருப்பின் முழுமையாக மாற்றிடுதல் கடமை அன்றோ? சொந்தமென்றே யாவரையும் மனத்தில் ஏற்றி தூற்றும் தீமை வினையை ஒழிப்பீர் இன்றே. விரிந்திட்ட சிந்தனையை கொள்ளின் போர் வருமா? விரிந்திட்ட சிந்தனை கொள்ளின் போர் வருமா? விரைந்திட்டே போர் நிறுத்தம் கொணர்வார் இலையோ? எரித்திட்ட வாகனங்கள் நன்றாம் செயலா? எரித்திட்ட வாகனங்கள் நன்றாம் செயலா? எதிர்ப்பினிலே வன்முறையும் வேண்டாம் மறவீர். பரந்திட்ட எண்ணங்கள் அறமே நல்கும். பாரினிலே அமைதி நிறை வாழ்வே ஓங்கும். மரித்திட்ட நல் மாந்தர் நினைவை போற்றி மலரச் செய்திடுவீரே புதிதாம் உலகம். ஆற்றலிலே நிறைந்திட்டும் பயனும் உண்டோ? ஆற்றலிலே நிறைந்திட்டும் பயனும் உண்டோ? அறம் சாரா சிந்தனையில் மூழ்கிப் போயின். ஊற்றுக்கண் ஊழலிலே ஊறிப் போகும் உள்ளத்தால், ஊற்றுக்கண் ஊழலிலே ஊறிப் போகும் உள்ளத்தால் நாட்டிற்கு பயனும் உண்டோ? கூற்றாகும் பொய்மையிலே நீதி மடியும். கோலம் கொண்டோர் வாக்கு தினமும் திரியும். போற்றிடவே அகத்தூய்மை கொள்வோர் வருக. போற்றிடவே அகத்தூய்மை கொள்வோர் வருக. பொதுநலமே எந்நாளும் கொள்வார் வாழி என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பு வழங்கிய தமிழருவி வானொலிக்கும் வழிகாட்டிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் ஐயா பாரதி சுடர் தமிழ் பணிச்செம்மல் நீலகண்ட தமிழருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். ஆ ச கந்தன், திருவொற்றியூர், சென்னை.
ஆமாம், மனிதனின் சிறப்புத்தான் சிந்தனை. தெளிவுற்று நாம் கடமை செய்ய வேண்டும். உலகத்தில் வன்முறை வேண்டாம், அமைதி வழி வேண்டும் என்று அந்த கவிதையை தந்திருந்தார் கந்தன் ஐயா. நன்றி ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.